திருவரங்கனோட கோயிலுக்கு வந்த பெரிய ஆழ்வாரையும் கோதையையும் பாண்டிய வல்லப தேவன் வரவேற்கிறாரு. ஆண்டாள் சன்னதியை நோக்கி போனாங்க. அங்க அரங்கநாதன் முன்னாடி நிக்கிறாங்க. திருவருவனோட தாமரை கண்களும் கோதையோட குவளை கண்களும் சந்திக்கும். இத்தனை வருட ஏக்கம், காதல், பக்தி, தவம் ஆண்டாளோட கண்கள்ல தன் உயிரே கண்ணீரா வழியும். சன்னதிக்குள்ள போவாங்க. திருவரங்கனோட திருமேனியை தழுவுவாங்க. அருள் நிறைந்த அரங்கனோட இரண்டாக கலந்து போவாங்க. இந்த காட்சியை கண்ட பெரியாழ்வார் மன நெகிழ்ந்து போவாரு.